வணக்கங்க. இப்போது நம்ம பஃபட் வந்து 1950க்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பேசுகிறோங்க. இப்போ 1950ல் வந்து நம்ம பஃபட் வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் சர்க்குலேட்டிங் மேனேஜராக போஸ்டிங் வாங்குறாரு. அதாவது பார்த்திங்கன்னா அவர் கீழே வந்து 50 பேர் வேலை செய்வாங்க. சின்ன பசங்க தான் எல்லாமே, எல்லோருமே வேலை செய்வாங்க. எங்கெங்கெல்லாம் அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெரு கொடுத்துருவாரு. இது மாதிரி 50 தெருக்கு போய் அவங்களாம் போய் டெலிவரி பண்ணிட்டு வருவாங்க. கரெக்டாக டெலிவரி போயிருது அப்படிங்கிற பார்க்குற இடம் தான் அது. சரிங்களா? இது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமானதாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணுறதா இருந்துச்சு. அந்த டைமில் வந்து நம்ம பஃபர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பொண்ணை வந்து வேலைக்கு எடுக்கிறாரு. வேலைக்கு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பசங்க வந்து வேலையை விட்டு நின்றாங்க. என்னடா நின்றான்னு சொல்லி போட்டு அந்த பசங்களை, வாப்பா ஏன் வேலையை விட்டு நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பெண்கள் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு இந்த வேலை வந்துருச்சு, இதுக்கு மேலே வந்து நாங்கள் வந்து இந்த வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம், இதை நாங்கள் செய்யணும்னா எங்களுக்கு கௌரவ குறைச்சலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுனதுனால அவங்கள வேலையை விட்டு நின்றுட்டாங்க. இதனால் பஃபட் இதுலேயும் ஒரு சில விஷயங்கள்லாம் மேலாண்மை பற்றி இதிலிருந்து கற்றுக்கிறாருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா JC Penney-யில் வந்து வேலை செய்கிறார். அது வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து 75 சென்ட் அவருக்கு வருமானம். JC Penney அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா 1940லேருந்து ஒரு 50 காலகட்டங்களில் நம்ம ஊரில் எப்படி டிமார்ட், ரிலையன்ஸ் மார்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்க, இது மாதிரி அந்த காலகட்டங்களில் JC Penney அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கடை அது. அந்த கடையில் வந்து இவருக்கு வந்து ஆண்கள் சட்டையெல்லாம் விற்கக்கூடிய ஒரு வேலை கிடைக்கிது. அந்த வேலை செஞ்சிட்ருக்கும்போது அதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கிட்டார் ஒன்று வாங்குறாருங்க. இவர் எதுக்கு தெரியுமா கிட்டார் வாங்குறாரு? ஏதாச்சும் ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணி டேட்டிங் போய்ட்டு வரலாம் அப்படின்னு, இல்லை ஒரு லைஃப் பார்ட்னராக சேர்த்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் அந்த கிட்டாரை வாங்குறாரு. கிட்டார் தான் கிடச்சது, பொண்ணு கிடைக்கல. ஏன் தெரியுங்களா பொண்ணு கிடைக்கல? இப்போது நம்மளாம் வந்து ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணுறோம்னு வைங்க, கூட்டிகிட்டு போயிட்டு தேனே மானே பொன்மானே அழகு தேவதையே அப்படின்னு நல்லா நிறையா பேசினா தான் அது வேலையாகும். ஆனால் நம்ம பஃபட்டு அங்கே போயிட்டுமே அந்த பொண்ணுக்கிட்ட உட்காந்துட்டு இன்வெஸ்டிங்னா என்ன, ஈக்விட்டினா என்ன, ஒரு கம்பெனி எப்படி வாங்கணும், ஒரு கம்பெனி எப்படி பார்க்கணும், இந்த கம்பெனி என்ன பண்ணுது, அந்த கம்பெனி என்ன பார்க்குதுன்னு ஒரு மணி நேரம் பேசினா பரவாயில்ல, டேட்டிங் ஃபுல்லாக அதையே பேசுனா அப்புறம் எந்த பொண்ணு தான் இருப்பா, எல்லாம் தெரிஞ்சதை ஓடிடுவா. அதனாலே பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து டேட்டிங் செட் ஆகவே இல்லை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணுறாரு. ஃபுல் டைம் காலேஜில் ஜாயின் பண்ணுறாரு. அப்போ வந்து ரொம்ப பிஸியாக இருக்கார். ஏன்னா ஒரு பக்கம் பார்ட்னர்ஷிப் கம்பெனி போகுது, ஒரு பக்கம் வேலை பார்க்குறாரு, ஒரு பக்கம் படிக்கணும், இதுதான் ரொம்பவே பிஸியான டைமுங்க. அந்த டைமில் வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கார் கம்பெனியை பார்க்குறாரு. அந்த கார் கம்பெனியை வந்து ஷார்ட் அடிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. ஷார்ட் அப்படின்னா என்ன உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு கம்பெனியோடைய பங்கு விலை ஏறாது, இல்லை ஒரு அதிகமான மதிப்பு ஆயிடுச்சு, இல்லை கம்பெனிக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனையாக போகுது, இந்த ஷேரோட வேல்யூ கீழே குறைய போகுது அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா அந்த ஷேர் வேல்யூ கீழே குறைஞ்சாலும் காசு சம்பாதிக்க முடியும். அது பேர் தான் ஷார்ட். அதாவது எப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக சிம்பிளாக ஒரு ஐடியா சொல்கிறோன்னு வைங்களேன். கீழே இறங்குன்னு பெட் கட்டுறாங்க. அது எந்த அளவுக்கு கீழே இறங்குதோ அந்த அளவுக்கு காசு, எவ்வளோ தூரத்துக்கு கீழே இறங்குதோ அந்த அளவுக்கு காசு வரும்னு வைங்களேன். அது ட்ரேடிங் பண்ணியிருந்தவங்களுக்கு ஈஸியாக புரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது புரியாது. இந்த மாதிரி பண்ணும்போது உடனே அங்கே புரோக்கர் இருந்துட்டு பார்த்துட்டு சொல்கிறாரு, தம்பி வாரன் பஃபெட்டு உனக்கு வந்து ஷார்ட் அடிக்கிறதுக்குலாம் இன்னும் வயசு வரலப்பா, இன்னும் வந்து இன்னும் எலிஜிபிலிட்டி இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ பஃபெட் வந்து சொல்கிறாரு, நான் என் பேரில் ஷார்ட் அடிக்கலைங்க, என் அக்கா பேரில் தான் ஷார்ட் அடிக்கிறேன், அவன் வந்து வயசு நல்ல வயசு தான், ஷார்ட் அடிக்கக்கூடிய வயசு தான் அப்படின்னு புரோக்கரே பார்த்துட்டு பயந்துடுறாரு. ஆச்சரியமாக பார்க்குறாரு, என்னடா இந்த பையனுக்கு வந்து இவ்வளோ நாலேஜாக, ஒரு ஷார்ட் அடிக்கிறதுக்கு கூட வயசை பற்றி தெரிஞ்சு வச்சுருந்து ஷார்ட் அடிக்கிறான் பாரு அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் வந்துச்சுங்க. அடுத்தது வந்து ஹார்ட்வேரில் வந்து அவர் Harvard-இல் வந்து அவருக்கு வந்து மறுக்கப்படுது. எப்படி மறுக்கப்படுதுன்னா, அந்த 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 காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்காலர்ஷிப் கூட அவருக்கு கிடச்சிச்சுங்க. அதாவது ஒரு $500 கிடச்சிது. இன்றைக்கி மதிப்பு வந்து $4500. இந்தியாவோட மதிப்பு நம்ம வந்து 80 ரூபா, 4000 $1000க்குன்னு 8 16 அப்புறம் 8 24 அப்புறம் 8 36, கிட்டத்தட்ட ஒரு ரவுண்டாக நம்ம ஒரு 40,000 வச்சுக்கலாங்க. ஒரு 40,000 மதிப்பில் ஒரு ஸ்காலர்ஷிப் வந்து கிடைக்கிது. ஆனால் அதுக்கு உள்ளே போய் சேர்றதுக்கு வந்து அங்கே ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க. அப்படி இன்டர்வியூ எடுக்கும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா பார்க்கும்போது இவன் என்ன ரொம்ப சின்ன பையனாக இருக்கானே, ஏன்னா நம்ம பஃபெட்டுக்கு வந்து ஸ்டாக்கை பற்றி வேறு எதுவுமே தெரியாது. ஏன்னா அதை பற்றி பேசினோடனே கொஞ்ச நேரத்துலேயே ரிஜெக்ட் ஆயிடுறாரு. ஆனால் அதுதான் வந்து அவருக்கு வந்து ஒரு திருப்பு முனையாகவே அமைஞ்சது. என்னென்னா, எப்படி நம்மளுடைய ஏபிஜே அப்துல் கலாமுக்கு ஹைட்டு கம்மியாக இருக்கிறதுனால ஏர்ஃபோர்ஸில் வந்து கிடைக்கலையோ, அப்படி கிடைக்காம போனதுனால தான் இன்றைக்கி வந்து அவர் ஒரு அணுசக்தி விஞ்ஞானியாக மாறினார், இந்தியாவோட பிரசிடெண்ட்டாக மாறினார், இந்தியாவில் இருக்க எல்லா மக்களோட இதயத்துலேயும் குடி வந்தார். அது மாதிரி தான் அவருக்கு வந்து அந்த டைமில் வந்து மனசு கஷ்டமாக இருந்தாலும் அவருக்கு தெரிஞ்சிருக்காது அவர் இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் கிடைக்க போகிறது அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இவர் நம்ம வந்து கிரஹாமை, பெஞ்சாமின் கிரஹாமை பார்த்துருக்காரு, அவரோட நண்பர் டாட்டுவை பார்த்துருக்காரு. அதனால் உடனே கிரஹாமுக்கு ஒரு லெட்ரு போடுறாரு, இது மாதிரி நான் உங்கள்கிட்ட திருப்பி வரணும்னு ஆசைப்பட்றேன், அதாவது அப்ளிகேஷன் மாதிரி போடாமல், ஸ்டூடெண்ட் அப்ளிகேஷன் மாதிரி போடாமல் உரிமையோட ஒரு அப்ளிகேஷன் போடுறாரு. நான் வந்து உங்கள் கடவுளாக நினைக்கிறேன் அப்படின்னு போட்டோன்னே அங்கேருந்து ரிப்ளை வருது, சரி நீ வா, நீ வந்து இங்கே வந்து சேர்ந்துக்க வா அப்படிங்கிற மாதிரி முடியுது இந்த சாப்டருங்க. அடுத்த சாப்டர் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.